அரசாங்கம் மக்களுடைய நலன்களையே முதன்மையாக கொண்டிருக்கின்ற அரசாங்கம். அதிலும் விசேடமாக கடந்த 76 ஆண்டுகளாக இந்த நாட்டை பீடிக்கப்பட்டிருந்த இனவாத மதவாதத்துக்கு எதிரான அரசாங்கம், இன ஐக்கியத்தை, மக்களிடையே தேசிய ஒற்றுமையை, அதே போன்று மத நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புகின்ற அரசாங்கம். அப்போ எங்களுடைய அரசாங்கத்தால் விசேடமாக வடக்கை நோக்கி எந்த விதமான அதாவது சிங்கள குடியேற்றங்களையும் தமிழ் மக்களுடைய வாழ்வுரிமையை மாற்றுகின்ற, அவர்களுடைய நில உரிமையை மாற்றுகின்ற, அவர்களுடைய அடையாளங்களை அளிக்கின்ற, அவர்களுடைய தனித்துவத்தை சீர்குலைக்கின்ற நடவடிக்கைகளை எடுக்காது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக தமிழ் மக்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம். ஒரு சில கொழும்பு அரசியல்வாதிகள், ஒரு சில மேட்டுக்குடி அரசியல்வாதிகள் தாங்களுக்கு மாத்திரமே இது சொந்தம், இந்த கட்சி தாங்களுடைய பாட்டன் அப்பனுக்கு மாத்திரமே சொந்தம் என நினைத்து கொண்டு மற்றவர்களை கூட ஏறெடுத்து பார்க்காது, தாங்கள் கட்சியில் இருக்கின்றவர்களையும் கூட ஏறெடுத்து பார்க்காத நபர்கள் இன்றைக்கு கூறுகின்றார்கள் தமிழ் மக்களுக்கு ஆபத்து வரப்போகின்றது. நாங்கள் ஒரு உண்மையை சொல்கின்றோம். இதே செயற்பாடுகளைத்தான் இவர்கள் கடந்த உள்ளூராட்சி சபையின் போது குறிப்பிட்டார்கள். உள்ளூராட்சி சபையில் கூட நாங்கள் அதாவது விசேடமாக எங்களுடைய காணி நிர்ணய சட்ட மூலத்தின் மூலமாக எங்களுடைய காணியை நிர்ணயம் செய்து கொள்வதற்கு, வடக்கில் இருக்கின்ற காணிகளை இனம் கண்டு கொள்வதற்கு, அதை அளவிடுவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட்ட போது இதோ தமிழ் மக்களுக்கு எதிரான சட்ட மூலம் வந்துவிட்டது, இங்கு இருக்கின்ற காணிகள் அபகரிக்கப் போகின்றார்கள் என்று குறிப்பிட்டார்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு இவர்களுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் இன்றைக்கு இடம் கிடையாது. தமிழ் மக்களால் இன்றைக்கு ஓரம் கட்டப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு அதே போன்று இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி தமிழ் மக்கள் மத்தியில் கூடுதலான இடத்தை பிடித்து கொண்டு வருகின்றது. அவர்களை அன்பையும் அரவணைப்பையும் பெற்று வருகின்றது. அதை பொறுத்து கொள்ள முடியாத, சகித்து கொள்ள முடியாதவர்கள் ஏதாவது ஒரு சிறிய துரும்பு கிடைக்குமா, அந்த துரும்பை பயன்படுத்தி இங்கே ஏதாவது இனவாதத்தை தூண்ட முடியுமா, அந்த இனவாதத்தை தூண்டுவதன் மூலமாக தெற்கில் இதை பத்த வைக்க முடியுமா, அதே போன்று எரிந்து நாசமாகின்ற பொழுது அதில் குளிர் காய்கின்ற அரசியலை வடக்கிலும் தோல்வி கண்ட தெற்கிலும் தோல்வி கண்ட அரசியல்வாதிகள் இன்றைக்கு தாங்களுடைய ஆயுதமாக எடுத்திருக்கிறார்கள். அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்பது நாங்கள் எங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டவாறு இது மக்களுக்கான அரசாங்கம், மக்களுடைய நலன்களையே முதன்மையாக கொண்டிருக்கின்ற அரசாங்கம். அதிலும் விசேடமாக கடந்த 76 ஆண்டுகளாக இந்த நாட்டை பீடிக்கப்பட்டிருந்த இனவாத மதவாதத்துக்கு எதிரான அரசாங்கம், இன ஐக்கியத்தை, மக்களிடையே தேசிய ஒற்றுமையை, அதே போன்று மத நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புகின்ற அரசாங்கம். அப்போ எங்களுடைய அரசாங்கத்தால் விசேடமாக வடக்கை நோக்கி எந்த விதமான அதாவது சிங்கள குடியேற்றங்களையும் தமிழ் மக்களுடைய வாழ்வுரிமையை மாற்றுகின்ற, அவர்களுடைய நில உரிமையை மாற்றுகின்ற, அவர்களுடைய அடையாளங்களை அளிக்கின்ற, அவர்களுடைய தனித்துவத்தை சீர்குலைக்கின்ற நடவடிக்கைகளை எடுக்காது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக தமிழ் மக்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கின்றோம். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இப்பொழுது எல்லோருடையும் கூடுதலாக பூதகரமான பிரச்சனையாக காட்டுவதற்கு முனைகின்ற பிரச்சனை தான் வேறு எதுவுமல்ல, இந்த கிவுல்ஓயா திட்டம். அப்போ இந்த கிவுல்ஓயா திட்டம் என்பது இன்று நேற்று கொண்டு வரப்பட்ட ஒன்றல்ல. 1956ஆம் ஆண்டு, 1972ஆம் ஆண்டு, பிறகு 77ஆம் ஆண்டு, பிறகு சந்திரிகாவுடைய அரசாங்கத்தின் கீழ், பிறகு அதன் பிறகு ரணில் விக்ரமசிங்காருடைய அரசாங்கத்தின் கீழ், ராஜபக்சாக்கள், கோட்டாபயாக்கள், கடந்த காலங்கள் மைத்ரி ஸ்ரீ ரணில் அரசாங்கத்தின் கீழும் கூட இது கொண்டு வரப்பட்டு நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவான சூழல்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அன்றைய காலகட்டங்களில் இது ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அதாவது சிங்கள குடியேற்றங்களை முதன்மையாக கொண்டே இந்த திட்டம் வகுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் வன்னி பிரதேசத்தில் விசேடமாக வவுனியா மாவட்டத்தின் கூட அவ்வாறான கிராமங்கள் உருவாகி இருக்கின்றன. அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வருவது வேறு எதற்காகவும் இல்லை. இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், வடமாகாணம் என்பது நீர் பிரச்சனை, பாரிய பிரச்சனையை எதிர்கொள்கின்றார்கள். அதே போன்று வடமாகாணத்தில் இருக்கின்ற விவசாயிகள் பாரிய நீர் பிரச்சனையை எதிர்கொள்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, வன்னி என்பது எங்களுக்கு வளமான பிரதேசம். இப்போ வந்தாரை வாழ வைக்கின்ற வளமான நிலம். அப்போ அந்த நிலத்துக்கும் தேவையான நீர் தேவையாக இருக்கின்றது. அப்போ அந்த தேவையை அனைத்தையும் கருத்தில் கொண்டு, அதே போன்று இதில் சிங்கள பிரதேசங்களுக்கு தண்ணீர் வருமாக இருந்தால் அந்த பிரதேசத்தையும் கருத்தில் கொண்டு, அங்கு வாழுகின்றவரும் மக்கள், அப்போ அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்ற வேண்டிய கடப்பாடு பொறுப்பு வேறு யாருக்கும் அல்ல, எங்களுடைய அரசாங்கத்துக்கு தான் இருக்கிறது. அப்போ அந்த வகையில் அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கும், அதே போன்று அதன் ஊடாக எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்திற்கான உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவே இந்த கிவுல்ஓயா திட்டம். ஆனால் இந்த திட்டத்தை இன்றைக்கு இதோ சிங்கள குடியேற்றம் வந்துவிட்டது, தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகிவிட்டது, தமிழ் மக்களுடைய கடைசி சந்தர்ப்பம் இல்லாது போய்விட்டது என்ற கூற்றுக்களை எங்களுடைய அரசியல்வாதிகள் கூறுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இதே அரசியல்வாதிகள் தான், மறந்து விடாதீர்கள் தமிழ் மக்களே, கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது என்ன சொன்னார்கள்? தேசிய மக்கள் சக்தி அல்லது அனுரனுடைய அரசாங்கம் வருமாக இருந்தால் இந்த நாட்டின் இனவாதம் வரும், நிலங்கள் அபகரிக்கப்படும், அது மாத்திரமல்ல செக் பாயிண்ட்கள் அதிகரிக்கப்படும், வெள்ளை வேன் அதிகரிக்கப்படும், இளைஞர்கள் கடத்தப்படுவது தவிர்க்க முடியாது, இவ்வாறான கூற்று. மறுபுறத்தில் அங்கு மத வழிபாடுகளை நடமாட முடியாது, மத வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல முடியாது, மதங்களை சுதந்திரமாக வழிபட முடியாது என்று குறிப்பிட்டார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இவர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் போன்றுதான் என்று கூறினார். ஆனால் கடந்த ஒரு வருடத்தில் நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம், நாங்கள் நேர்மையானவர்கள், மக்களை நேசிக்கின்றவர்கள், மக்களுக்காக செயல்படுகின்றவர்கள் என்று நாங்கள் கோடிட்டு காட்டியிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு துட்டையும் காணும் துணியும் காணும் என்று தேடிக்கொண்டிருக்கின்ற, காணாமல் போன துணியை தேடிக்கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகள், ஒரு சில கொழும்பு அரசியல்வாதிகள், ஒரு சில மேட்டுக்குடி அரசியல்வாதிகள், தாங்களுக்கு மாத்திரமே இது சொந்தம், இந்த கட்சி தாங்களுடைய பாட்டன் அப்பனுக்கு மாத்திரமே சொந்தம் என நினைத்து கொண்டு மற்றவர்களை கூட ஏறெடுத்து பார்க்காது, தாங்கள் கட்சியில் இருக்கின்றவர்களையும் கூட ஏறெடுத்து பார்க்காத நபர்கள் இன்றைக்கு கூறுகின்றார்கள், தமிழ் மக்களுக்கு ஆபத்து வரப்போகின்றது. நாங்கள் ஒரு உண்மையை சொல்கின்றோம், இதே செயற்பாடுகளைத்தான் இவர்கள் கடந்த உள்ளூராட்சி சபையின் போது குறிப்பிட்டார். உள்ளூராட்சி சபையில் கூட நாங்கள் விசேடமாக எங்களுடைய காணி நிர்ணய சட்ட மூலத்தின் மூலமாக எங்களுடைய காணியை நிர்ணயம் செய்து கொள்வதற்கு, வடக்கில் இருக்கின்ற காணிகளை இனம் கண்டு கொள்வதற்கு, அதை அளவிடுவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட்ட போது இதோ தமிழ் மக்களுக்கு எதிரான சட்ட மூலம் வந்துவிட்டது, இங்கு இருக்கின்ற காணிகள் அபகரிக்கப் போகின்றார்கள் என்று குறிப்பிட்டார்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு இவர்களுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் இன்றைக்கு இடம் கிடையாது. தமிழ் மக்களால் இன்றைக்கு ஓரம் கட்டப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு அதே போன்று இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி தமிழ் மக்கள் மத்தியில் கூடுதலான இடத்தை பிடித்து கொண்டு வருகின்றது. அவர்களை அன்பையும் அரவணைப்பையும் பெற்று வருகின்றது. அதை பொறுத்து கொள்ள முடியாத, சகித்து கொள்ள முடியாதவர்கள் ஏதாவது ஒரு சிறிய துரும்பு கிடைக்குமா, அந்த துரும்பை பயன்படுத்தி இங்கு ஏதாவது இனவாதத்தை தூண்ட முடியுமா, அந்த இனவாதத்தை தூண்டுவதன் மூலமாக தெற்கில் இதை பற்ற வைக்க முடியுமா, அதே போன்று எரிந்து நாசமாகின்ற பொழுது அதில் குளிர் காய்கின்ற அரசியலை வடக்கிலும் தோல்வி கண்ட தெற்கிலும் தோல்வி கண்ட அரசியல்வாதிகள் இன்றைக்கு தாங்களுடைய ஆயுதமாக எடுத்திருக்கிறார்கள். அதனால் தமிழ் மக்களுக்கு நாங்கள் ஒரு உறுதியை தருகின்றோம். நாங்கள் அன்றும் சரி இன்றும் சரி நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்கு எதிரானவர்கள் அல்ல, தமிழர்களுடைய நில உரிமைக்கு எதிரானவர்கள் அல்ல. எங்களுடைய ஜனாதிபதியின் வார்த்தையால் கூறுவதென்றால் தமிழ் மக்களுடைய பிரதேசங்களை தமிழ் மக்களுடைய அபிமானம், தமிழ் மக்களுடைய மரபுரிமைகள் அடங்கிய பிரதேசமாக மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய தேவை. அதன் காரணமாக இன்றைக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு, இன்றைக்கு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் வருகின்ற போது, இண்டோர் ஸ்டேடியம் சர்வதேச ரீதியான உள்ளக அரங்கு வருகின்ற போது, இங்கிருக்கின்ற வீதிகள் அனைத்தும் புனரமைக்கப்படுகின்ற போது, குறிக்கட்டுவான் இறங்குத்துறை நவீனமயமாகுகின்ற போது, அதே போன்று முல்லைத்தீவில் இருக்கின்ற வட்டுவாகல் பாலம் புதுப்பிக்கப்படுகின்ற போது, அங்கிருக்கின்ற வீதிகள் அனைத்தும் புனரமைக்கப்படுகின்ற போது, அங்கிருக்கின்ற விவசாய நிலங்கள் அனைத்தும் மீண்டும் விவசாயம் செய்து கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற பொழுது, கடந்த தித்மா புயலின் பொழுது பாதிக்கப்பட்ட அனைத்து குளங்களுக்கும் விசேடமாக இரணைமடு குளத்துக்கு மாத்திரம் 1 கோடி ரூபாய் நேற்று நாங்கள் நட்டஈடாக அந்த மக்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். அதாவது மீண்டும் இவர்களுடைய வாழ்க்கை கட்டியெழுப்புவது. அங்கிருக்கின்ற விசேடமாக கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து குளங்களுக்கும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற குளங்களுக்கும் நாங்கள் நட்டஈடுகளை பெற்றுக் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை, அதாவது புதிய உற்பத்திகளை செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம். அவ்வாறான நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற பொழுது தெரிகின்றது, மக்களுக்கு தெரிகின்றது, புரிகின்றது, விவசாயிகளுக்கு தெரியும், புரியும். அதாவது இன்றைக்கு தாங்களுடைய பிரச்சனையை தாங்களுடைய பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு பேசுகின்ற நடவடிக்கை எடுக்கின்ற அரசாங்கம் என்பது இன்றைக்கு அவர்களுக்கு தெரியும். அதனால் இன்றைக்கு மக்களுடைய ஆதரவு மேலும் மேலும் அதிகரிப்பதன் காரணமாக இன்றைக்கு தட்டு தடிமாறி தத்தளித்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழ் அரசியல்வாதிகள் எங்கள் மீது சேறு பூசுகின்ற, தமிழ் மக்கள் மீது அவநம்பிக்கை ஏற்படுத்துகின்ற, மீண்டும் அந்த இனவாத சாக்கடையில் தமிழ் மக்களை தள்ளுகின்ற பாவித்தனமான நடவடிக்கையை இவர்கள் எடுத்து வருகின்றார்கள். தமிழ் மக்களை ஏமாற வேண்டாம் என்று நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.